தமிழ்நாடு கலாச்சாரத்தை சீரழிக்கும் முகம் தெரியாத இருபாலர் தங்கும் விடுதியான கார்ப்பரேட் பின்னணியில் இயங்கும் கோலிவ் தங்கும் விடுதிகளை தடை செய்ய வேண்டும். லயன் சீதாராமன். சென்னை நாவலூரில் தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்வில் முகம் தெரியாத இருபாலர் தங்கும் விடுதியான கார்ப்பரேட் விடுதியான சட்டத்திற்கு புறம்பாக நடக்கும் கோலிவ் விடுதிகளை தடை செய்ய வேண்டும். சாமானியனின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தடை செய்யப்பட வேண்டும். ஐடி விடுதிகளுக்கு அனுமதி பெற ஒற்றை சாளர முறையை கொண்டு வர வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர் நல சங்கத்தின் மாநில தலைவர் லயன் சீதாராமன் அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசும்போது, முகம் தெரியாத ஆண் பெண் இருபாலரும் தங்க விடுதி சென்னையில் பல இடங்களில் நடைபெற்று வருகிறது. இதன் மூலமே சமூக குற்றங்கள் நடைபெறும் என்றும், மேலும் பெண் பாலியல் தொல்லையும் வெளியே தெரிவதில்லை, இவர்கள் எங்கு தங்குகிறார்கள் என்று அவர் பெற்றோர்களுக்கும் தெரிவதில்லை. இந்நிகழ்வு முக்கிய காரணம் அரசும் எதிர்க்கட்சிகளும் தான் என்று குற்றம் சாட்டினார். சில நாட்களுக்கு முன்பு காவல்துறை சோதனை செய்ததில் எந்த ஐடி விடுதியில் போதைப் பொருள் இல்லை, அதை பயன்படுத்துபவர்கள் இல்லை என்று உறுதி செய்யப்பட்டது. ஆனால் அபார்ட்மெண்டில் தங்குவார்கள், போதைப் பொருள் பயன்படுத்துவதாக வைத்திருந்தாலும் கைது செய்யப்பட்டார்கள். ஏன் இந்த நிகழ்வு கோலிவில் நடைபெறாது? ஏன் அரசு அதிகாரி தெரியாதா? எதிர்க்கட்சிகளுக்கு தெரியாதா? தமிழ் பாரம்பரியத்தை காக்க வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கிறது. நாளை ஒரு தவறு நடந்தால் அதற்கு பொறுப்பேற்க வேண்டியது இந்த அரசுதான். ஆகவே கூடிய விரைவில் இல்லற வாழ்வை இழிவுபடுத்தும் இருபாலர் தங்கும் விடுதிகள் இல்லாமல் செய்ய வேண்டியது தமிழக அரசின் கடமை. மேலும் எதிர்க்கட்சிகளுக்கும் இதில் பொறுப்பு இருக்கிறது. இதுவே எங்கள் கோரிக்கை. பெற்றோர்களிடம் இருபாலர் தங்கும் விடுதிகள் என்றால் என்ன விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் அரசு என்று கேட்டுக்கொண்டார். இன்று நின்று காட்டுகிறோம், மாற்றம் ஏற்படவில்லை என்றால்.
இது போன்ற ஒரு தரங்கட்ட, இந்த மாதிரி தரங்கட்ட சமுதாயத்தை சீரழிக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் தவறான பாதையில் செல்ல வச்சு அவர்கள் வாழ்க்கையே படுகுழியில் தள்ளக்கூடிய வேலையை இங்கே இருக்கக்கூடிய ஒருவர் கூட செய்வதில்லை, செய்வதற்கு நாங்கள் அனுமதிப்பதில்லை. யார் செய்யறாங்க? கார்பரேட் நிறுவனங்கள் செய்யறாங்க. கார்பரேட் நிறுவனங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு? பணம் மட்டும்தான். பணம் மட்டும்தான் கார்பரேட் நிறுவனங்களுக்கான எதிர்பார்ப்பு. எங்களுக்கு அப்படி கிடையாது. நாங்க சர்வீஸ், ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவையை பெற்றோர்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும், இங்க இருக்கக்கூடிய மக்கள் புரிந்து கொண்டிருக்க வேண்டும். எங்களுக்கு என்ன இன்னொரு கேள்வி என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் விடை தெரியாத வினா, இது வரைக்கும் விடையே தெரியாத ஒரு கேள்வி இருக்குன்னாக்கா, தமிழ்நாட்டுல ஒரே ஒரு கோழி நிறுவனம் கூட தமிழ்நாட்டுல ரெஜிஸ்டர் பண்ணப்படவில்லை. 2-3 நாளா எங்களுடைய IT wing, எங்க இன்ஃபர்மேஷன் விங் இருக்கிறாங்க, எங்க IT wing மக்களை போட்டு ஜல்லடை போட்டு அலசி ஆராய சொன்னேன். எங்க IT wing, எங்க அசோசியேஷனோட IT wing இருக்காங்க, ஐடி விங்ல ஜல்லடை போட்டு ஆளாயிரம். இது வரைக்கும் இந்த கோழி என்பது அனுமதி பெறாத, அரசாங்கத்துக்கு தெரியாத, திருட்டுத்தனமாக கள்ளத்தனமாக இந்திய கலாச்சாரத்தை, தமிழ்நாட்டின் பாரம்பரியத்தை அழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு விதம் போலி. ஆனால் எங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஐயம், ஒரே ஒரு டவுட் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது கட்சிகளும் ஆளும் கட்சி, எதிர்கட்சி, தமிழ்நாடு பாரம்பரியம் கலாச்சாரத்தை பேசக்கூடிய கட்சிகள், அனைத்து கட்சி தலைவர்களுக்கும் எங்களுடைய பணிவான வேண்டுகோள் என்னவென்றால், இங்கே யாருக்கும் தெரியாத மிகப்பெரிய சூழ்ச்சி பின்னப்படுகிறது. தமிழக கலாச்சாரத்தையும் தமிழக பாரம்பரியத்தையும் குழி தோண்டி புதைக்க போகிற ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. இதை நடைபெறாமல் பாதுகாக்கும் கடமை அரசுக்கும் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் சமூக நலத்துறை அலுவலர்களுக்கும் மாவட்ட ஆட்சியர்களுக்கும், ஏன் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுக்கும் இதை ஒரு ஜனநாயக கடமையாக இன்றைக்கு தமிழ்நாட்டை இந்த கலாச்சார சீர்கேட்டுக்கு வழிவகுக்கக்கூடிய அந்த கோழி நிறுவனங்களை தமிழ்நாட்டிலிருந்தே துரத்தி எடுக்கும் பணியை செய்ய வேண்டும். இதை செய்வதற்கு
இருபாலர் தங்கும் விடுதிகள் முற்றுகையிடப்படும், மேலும் சட்ட போராட்டமும் நடைபெறும் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வில் ஆண்கள், பெண்கள் உட்பட 500க்கும் மேற்பட்ட ஐடி விடுதி உரிமையாளர்கள் கலந்து கொண்டு முழக்கமிட்டார்கள்.